ராஜகிரி கோட்டை, இது கிருஷ்ணகிரி கோட்டை.
அது வந்து அங்க மேல இருக்கிறதுங்க, அந்த எதிர்மலையில மேல
கிருஷ்ணகிரி. இது சந்திரகிரி சொல்லுவாங்க, சந்திராயன் துர்க்கம், சந்திரகிரி. இதுக்கு ராஜகிரி, அதுக்கு கிருஷ்ணகிரி.
மூணு மலை,
மூணு மலை.
இது உள்ள என்ட்ரு ஆகும்போது இதுல வந்து நம்ம நெற்களஞ்சியம், கல்யாண மண்டபம் இதெல்லாம் இந்த ஏரியா.
மொத்தம் 13 கிலோமீட்டர் சுற்றளவுண்ணா.
வந்து மேல போனாதான் வந்து அதாவது தர்பார் மண்டபம் மாதிரி விஷயங்கள் மேல
உள்ள இருக்கு. இது ஒரு லேண்ட்ஸ்கேப்ல நிறைய அந்த தர்பார்ல இருந்து நெற்களஞ்சியம், தர்பார் எல்லாமே இது உள்ளதான் இருக்கு. இதே மாதிரி செட்டப் மேலேயும் இருக்கு, இது மேலேயும் இருக்கு, கிருஷ்ணகிரி மலை மேலே ரெண்டு மலையுமே இருக்கு. இங்கேயும் அது வந்து இது மாதிரி
ராஜா கோட்டை, ராணி கோட்டை நம்ம இங்க பழக்க வழக்கத்துல சொல்றாங்கண்ணே. ஆனா முறைப்படி வரலாறு படி பாத்தீங்கன்னா எல்லாமே இங்க நம்ம கீழே இருக்கிறது, இது மேல இருக்கிறது, மலைக்கு மேல இருக்கிற ஏரியா இது கீழே இருக்கு. நாங்க அப்படி போகலாம். அந்த காடவர் கோனோட சிற்பம் இங்கேருந்து கண்டெடுக்கப்பட்டது. நடுக்கல் அதுல இருக்கிறது அதுதானே அந்த அந்த வரைபட சிற்பம் இருக்குல்ல. ஹீரோ ஸ்டோன் வச்சிருக்காங்க. காடவர் கோன் வந்து அவரோட அடையாளம்னு அதுல இருக்கிறது. இது
முதன் முதல்ல இந்த செஞ்சிக்கோட்டை கட்டின செஞ்சியர் காடவர் கோனுங்க 1113லேருந்து 36. அதன் பிறகு இவங்க ஆண்டிருக்கிறாங்க ஐயா. இவங்க எல்லாமே காடவர்கள் வகையாக இருக்கிற சேர்ந்தவங்க ஐயா. இது இங்கே நம்ம நடைபயணம் மேற்கொண்டிருக்காக இது வேண்டுதலாக கொடுக்குறோங்க ஐயா. இவருக்கு வந்து இந்த தொல்லியல் துறையில் வந்து போர்டு தவற வச்சுட்டாங்க ஐயா, ஆனந்த கோன் கட்டினாருன்னு சொல்லிட்டு. இது கட்டினது செஞ்சியர் காடவர் கோன் ஐயா. அந்த தொழில் துறை போர்டு வந்து மாற்றணும்னு உங்ககிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. இவங்க தான் அந்த ஆண்டிருக்கிறாங்க ஐயா. இங்கே அன்னமங்கலம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொக்கப்பல்லன் வாய் சொல்லும் மன்னிய மணாலன் கல்வெட்டே இருக்குதுங்க ஐயா. இங்கேருந்து 10 கிலோமீட்டரில் இங்கே இந்த சுற்றி இருக்கிற கல்வெட்டுகள் எல்லாமே காடவராயர்கள் தான் செஞ்சியர் கோன் கட்டினா இருந்தாங்க கல்வெட்டு இருக்குது. நாங்கள் ஆனந்த கோன் கட்டினது தவறாக பதிவு செஞ்சிருக்காங்க.
ஹிஸ்டரியில் என்ன சொல்றாங்கன்னா, அது ஆனந்த கோன் வந்து செஞ்சியார் கோன்.